வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் இயற்கையாளன் தவம். நீங்க நிறைய பேருடைய கேள்வி, நீங்க விவசாயம் தான் பாக்குறீங்களா இல்ல சோசியல் மீடியா தான் ரன் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்ற ஒரு நிறைய கேள்விகள் இருக்கு. கண்டிப்பா அதற்கான பதிலை சொல்லிடணும் இல்லையா? ஆஹ் நான் வந்து வேலையை விட்டு விவசாயம் பார்க்கறதுக்காகத்தான் வந்தேன். அதுல நிறைய இடர்பாடுகள் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரே ஒரு வீடியோ மட்டும் போட்டேன், அது ரொம்ப வைரல் ஆச்சு. அப்புறம் சோசியல் மீடியாவில் கொஞ்சம் கொஞ்சமா வீடியோக்கள் போட ஆரம்பிக்கிறப்ப அதன் மூலமாகவும் நமக்கு வருமானம் வருது அப்படின்ற ஒரு முறை தெரிஞ்சுது. இப்ப என்னன்னா ரெண்டு வேலை, ஒன்னு விவசாயம், ஒன்னு சோசியல் மீடியா. இதை ரெண்டையும் பார்த்துட்டே இருக்கிறப்ப இந்த விவசாயத்துல லாபமின்மை இருக்கு, இந்த சோசியல் மீடியாவுல அதிகமான லாபம் இருக்கு. இப்ப ரெண்டு தொழில் நம்ம பண்றோம் அப்படின்னா எந்த தொழில் லாபம் தருதோ அதைத்தானே செய்ய முடியும் இல்லையா? எந்த தொழில் நஷ்டமாகுதோ அது வந்து செய்யலாம். அதுல மெதுவாக லாபம் தருவதற்கு என்ன இது இருக்கோ அதை கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அதுல இறங்க வேண்டியிருக்கு. அப்ப லாபம் தரக்கூடிய ஒரு தொழிலை முதலாக நான் செய்து கொண்டிருக்கிறேன். எல்லாரு போலவும் தான் நம்மளும் சோசியல் மீடியாவுல பண்றோம். ஆனா ஒரு விவசாயியாக இங்க வந்து என்னன்னா, விவசாயம்னா விவசாயம் சம்பந்தமானது மட்டும்தான் நம்ம வந்து காணொளிகளை போடணும் அப்படின்ற ஒரு புரிதல் இருக்கு மக்களுக்கு. மத்தவங்க எல்லாருமே என்ன வேணா சம்பாதிக்கலாம் இந்த சோசியல் மீடியாவுல, லட்சக்கணக்குல கன்றாவியா வீடியோ போட்டு டபுள் மீனிங்ல என்னென்னமோ பேசி வாழ்க்கைக்கு தேவையில்லாத எதை எதையோ போட்டு கூட சம்பாதிக்கலாம். அதையெல்லாம் இவங்க கண்டுக்க மாட்டாங்க. ஆனா ஒரு விவசாயியா இருந்துட்டு நம்ம மற்ற வீடியோ எல்லாம் போடக்கூடாது, அரசியல் பேசக்கூடாது, சினிமா பேசக்கூடாது. நாங்களும் மனிதர்கள் தான், எங்களுக்கும் வந்து அரசியல் பேசணும்னு ஆசை இருக்கும், சினிமாவை பத்தியான ஆர்வம் இருக்கும். விவசாயிகள் என்பவர்கள் விவசாயிகள் என்பவர்களும் மனிதர்கள் தான்றதை நீங்க தெரிஞ்சுக்கிறணும். அதனால இந்த பதிவை போடாத அந்த பதிவை போடாத அப்படின்னு ஒரு விவசாயியை பார்த்து சொல்ற நீங்க மத்தவங்களை பார்த்து சொல்ல முடியறது இல்லையே. அதனால இப்ப ஆஹ் முழு நேரமா விவசாயம் பார்த்துக்கிட்டு ஆஹ் இருக்கலாம் அப்படின்னு வந்தப்ப இப்ப முழு நேரமா சோசியல் மீடியாவுல வேலை பார்த்துட்டு இருக்கேன். பகுதி நேரமாகத்தான் விவசாயத்தை எடுத்திருக்கேன் கையில. ஏன்னா அதுல பணத்தை ரொம்ப கவனமாக நாம் விவசாயங்கள்ல செலவு செய்ய வேண்டியிருக்கு. முதலீடை போட்டோம்னா திரும்ப ரிட்டர்ன் வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால கற்றுக்கொண்டு இருக்கிறேன். விவசாயத்தையும் நம்ம கைவிடலை, அதற்கான கற்றல் போய்கொண்டிருக்கிறது. சோசியல் மீடியாவில் நமக்கு அதிகமான லாபம் இருப்பதனால அதிகமான மணி நேரங்களை நம்ம சோசியல் மீடியாவில் செலவு பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் காரணமே தவிர தொடர்ந்து விவசாயியாகவும் நான் பயணிப்பேன். நன்றி.